வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி பதூர் POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது அழுவதா சிரிப்பதா அப்படின்னு தெரியல. 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தாங்க இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்னு ஒரு கட்சி. நடிகர் மன்சூர் அலிகான் தான் அதற்கு தலைவர். பொதுச் செயலாளர் வந்து கண்ணதாசன். மற்றபடி வந்து எங்கள்கிட்ட 15,000 உறுப்பினர் இருக்கான்னு சொல்லி போட்டு அதை எப்படி சட்டப்படி ரெஜிஸ்டர் பண்ணுமோ ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி அறிவிச்சாங்க இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்னு. ஆமாம், இடையில வந்து அதிமுகவோட கூட்டணி சம்பந்தமான ஒரு சிட்டிங்கும் முடிஞ்சது ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி. மன்சூர் அலிகான் தலைவர் அப்படிங்கிற பேர்ல நிர்வாகிகளோட போய் எப்படி பேசணுமோ பேசி, ஆமாம், அது சம்பந்தமான ஒரு முடிவு நிலுவையில் இருக்கிறது அப்படின்னு போட்டு உடன்படிக்கை உடன்பாடு இன்னும் ஏற்படவில்லை போட்டு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்படியே முடிஞ்சது. ஆமாம், இன்னைக்கு என்ன ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் அப்படின்னா, நடிகர் கட்சியை ஆரம்பித்த நடிகரையே மன்சூர் அலிகானையே வந்து நீக்கிவிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பாருங்க, அரசியல் அவ்வளவுதான். மன்சூர் அலிகான் வந்து சினிமா மாதிரி நினைச்சிருப்பாரு, அரசியல் அப்படி கிடையாது. ஆமா, அதாவது வந்து ஒரு வீடியோட சொல்லியிருப்போம், நண்டு ஒரு 10 நண்டு அவ பிடிச்சி ஒரு டப்பால போட்டின்னு வச்சுங்க, அது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மாட்டிக்கும், ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியாது, ஒண்ணு இன்னொன்னு தன்னை இழுத்துக்கும். ஆமா, ஒரு அரை அடி ஆமா ஏறிச்சு அப்படின்னா ஒரு அடிக்கு வந்து கீழே சரிக்கணும். அதான் அரசியல். சினிமா வந்து ஏதோ போட்ட வகையில ஒரு அமௌண்ட்டை கூட எடுத்துடலாம். ஆனா அரசியல் அப்படி இல்லை, கடைசி வரைக்கும் பெட்டியை திறந்து உட்காந்தாலும் சரி காசு பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். அதனாலதான் ரஜினிகாந்த் ரொம்ப உஷாராயிட்டார். இந்த வகையில் ரஜினி ரொம்ப பாராட்டலாம். ரொம்ப உஷாராகி என் பக்கத்திலே வராதிங்கப்பா, எனக்கு உடல்நலம் சரியில்லை, முடிஞ்சு போச்சு, கட்சி ஆரம்பிக்கிறேன், மற்றபடி எல்லாத்தையும் கூட்டி பேசுறதெல்லாம் உண்மைதான், அதுல இன்னும் மாற்று கருத்து இல்லை, எனக்கு அரசியல் ஈடுபாடு இல்லை அப்படின்னு போட்டு ஒதுங்கிட்டார். ரொம்ப கில்லாடி. என்ன சொல்ல போனா அவர் வந்து ஒரு ஞானி. யாரு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஆமா, ரொம்ப தெளிவான முடிவு எடுத்தார். ஆனா மன்சூர் அலிகான் வந்து முடிவு எடுத்தார், ஆனால் அவருடைய முடிவு அதிரடியாக மாற்றப்பட்டு அங்க இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்களால் சிதைக்கப்பட்டு இன்னைக்கு அவரையே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆமா, இன்னைக்கு மன்சூர் அலிகான் வந்து இந்திய ஜனநாயக புலியின் தலைவர் இல்லை, பொதுச் செயலாளர் கையில் அவருடைய எல்லாம் அதிகாரம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி போட்டு வளசரவாக்கத்துல வந்து கூட்டம் போட்டிருக்காங்க. பொதுச் செயலாளர் கண்ணன் வந்து இன்னைக்கு நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது வந்து எங்களுடைய கருத்தை வந்து அவர் ஏற்கவில்லை. அதாவது கட்சியின் அதிகார மையமாக இருந்த தலைவர் நீக்கப்பட்டு அனைத்து அதிகாரங்களும் பொதுச் செயலாளராக என் வசம் அனைத்து நிர்வாகிகளும் ஒப்படைத்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார்கள். என்ன காரணம் அப்படின்னா, தலைமையின் முடிவு வந்து எல்லாத்தையும் நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசிக்க அவர் இல்லை, அவர் பாட்டு தன்னிச்சையாக செயல்படுறார். மற்றபடி வந்து ஒரு முடிவு விஷயம் ஒரு கருத்து அப்படின்னா எங்கள்கிட்ட கேட்கணும். அதனால வந்து நாங்கள் அவசரமாக ஒரு கூட்டத்தை முடிவு செய்து மற்றபடி அவரையும் நான் கட்சியில விட்டு நீக்கிட்டு இப்போ வந்து கட்சி என் கட்டுப்பாடுக்கு வந்துருச்சு. பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பேர்ல அவர் கண்ணதாசனுங்கிறவர் இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. தேர்தலுக்கு பின்னால வந்து நாங்கள் தலைவர் முடிவு பிறகு என்னங்க நாங்கள் தேர்தலுக்கு பின்னால முடிவு செய்வோம். என்ன மற்றபடி வந்து நாங்கள் வந்து கொள்கையின் அடிப்படையில நாங்கள் செயல்படலாம் அப்படின்னு இருக்கோம். என்ன கொள்கை அப்படிங்கிறத இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை. இந்திய ஜனநாயக புலிகள் சம்பந்தப்பட்ட வகையில் மன்சூர் அலிகான் அறிவிக்கல. மற்றபடி பொதுச் செயலர் கண்ணதாசனும் வந்து அறிவிக்கணும், அப்பதான் தெரியும் எதன் அடிப்படையில வந்து தலைவர் மன்சூர் அலிகானை ஆமா செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் கூடி எவ்வாறு நீக்கினார்கள் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆமா, அவர் சொன்னா இவரு கேட்கல, இவரு சொன்னா அவரு கேட்கல, அது வந்து எல்லா கட்சியிலையும் உண்டு. ஆனா இந்த அளவுக்கு சிவியரா ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மற்றபடி தலைவரே நீக்கிய ஒரு விஷயங்கிறது உண்மையிலே இந்திய ஜனநாயக வரலாற்றில் இதுவரைக்கும் முதல்ல நடந்திருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதே நேரத்தில் யாருக்கு ஆதரவு இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் நாங்கள் இனிமே வந்து ஓரிரு நாட்களே அறிவிப்போம் அப்படின்னு அதையும் பொதுச் செயலாளர் இந்திய ஜனநாயக புலிகளுடைய பொதுச் செயலாளர் கண்ணதாசன் வந்து அறிக்கை விட்டிருக்கார். மற்றபடி மன்சூர் அலிகான் இருக்கிற மாதிரி இருந்தால் அவர் உறுப்பினராக இருக்கலாம். பாருங்க எவ்வளவு ஒரு ரொம்ப டவுனான ஒரு வார்த்தை பாருங்க. பொதுச் செயலாளர் கண்ணதாசன் சொல்றாங்க, மன்சூர் அலிகான் இருக்கலாம், ஒரு உறுப்பினராக இருக்க மட்டுமே அவருக்கு உரிமை உண்டு, மற்றபடி அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பகிரங்கமா வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து சொல்லிட்டார். யாரு? இந்திய ஜனநாயக கூட்டணியுடைய இந்திய ஜனநாயக புள்ளிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கண்ணதாசன். அவ்வளவுதான், இதான் அரசியல். ஆமா, இப்ப வந்து புரிஞ்சிருக்கும் புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்களும் என்ன பொசிஷன் அப்படின்னு. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு பாமகவுடைய நிலைமை அதை நோக்கி இருக்கிறதா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இன்னைக்கு போயிடுச்சு. ஆமா, அன்புமணி ராமதாஸ் வந்து தன்னிச்சையாக முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறார். ராமதாஸ் ஐயா அவங்க வந்து எவ்வளவோ சொல்லிட்டாங்க, பாஜகவோட கூட்டணி வேணாம்ப்பா, அதிமுகவோட கூட்டணி நம்ம வச்சுக்கிட்டு மற்றபடி அது சம்பந்தமா பின்னால கூட பாஜகவை ஆதரவு தெரிவிச்சு மற்றபடி எங்களுக்கு ஒரு அமைச்சரவையில் இடம் கொடுங்க, அப்பதான் உங்களை நாங்கள் வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொன்னா கட்டாயம் கொடுப்பாங்க, அதன் அடிப்படை நம்ம பார்த்துக்கலாம் சொன்னாலுமே சொல்லி இருந்தாலுமே கூட அன்புமணி ராமதாஸ் ஒப்புக்கொண்டதாக இல்லை. ஆமா, அவசரமா குழு கூட்டி மற்றபடி வந்து இருக்கக்கூடிய பொதுக்குழு நிர்வாகிகளை பிரெயின் வாஷ் பண்ணி நம்முடைய ஒரு கூட்டணிக்கு ஒரு பேச்சுக்கு கட்டுப்பட வைக்கலாம் அப்படின்னு நினைச்சார் அன்புமணி ராமதாஸ். கட்டாயமா வந்து அதுக்கு வந்து எந்த ஒரு நிர்வாகியும் பிடி கொடுக்கவில்லை. அதனால வந்து அந்த அவசர கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்டது. ஆமா, எப்படி இருந்தாலும் அவசர கூட்டம் நடக்க வாய்ப்பு இருக்கு பாமகவில். இருந்தாலுமே கூட நிர்வாகிகள்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பாருங்க, இப்ப இந்திய ஜனநாயக அது ஒரு அரசியல் கட்சி தான். 2 வாரத்துக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி பாமக என்பது பல ஆண்டுகளுக்கு முன்னால், ஆமா, எப்படி ஒரு 35-40 வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. எப்படிப்பட்ட ஒரு கட்சியாக இருந்தாலுமே சரி, நிலை என்பது ஒன்றுதான். அதை வந்து அன்புமணி ராமதாஸ் புரிந்து கொண்டு பொதுக்குழு நிர்வாகிகளுக்கும் மற்றபடி இருக்கக்கூடிய பாமக தொண்டர்களுக்கும் அவர் மதிப்பு கொடுக்க வேண்டும். மதிப்பு கொடுக்காட்டி இப்படித்தான் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அரசியல் வரலாறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய சம்பவம் நடந்தது. ஒண்ணு, இந்த சரத்குமார் எடுத்து நடிகர் சரத், அவர் வந்து சமத்துவ மக்கள் கட்சின்னு ஆரம்பிச்சார், நினைச்சுக்கிட்டார். நேரா போனோடனே கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டார். அரசியல் அப்படி கிடையாது. நம்ம இன்னைக்கு பல பேர் என்ன முடிவு வந்திருப்பாங்க. இது வந்து வாழையடியோட நடந்துட்டு இருக்க விஷயம்தான். அதனால வந்து பழைய விஷயம் தான், புதிய விஷயம் இல்லை. சொல்லும் போது அது புதிய விஷயமா தெரியும். சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பிச்சார் சரத்குமார், நல்லா நீட்டா கொண்டு போயிட்டு இருந்தாரு. அங்கேயும் பல பிரச்சனைகள் தான். இந்த மாதிரி வந்து நிர்வாகிகளுடைய ஒப்புதலை கேட்கறது இல்லை, இவரா தன்னிச்சையா முடிவு எடுக்கிறது. மற்றபடி வந்து சொன்னார் பாருங்க, ராத்திரி மிட் நைட்ல 12 மணிக்கு என் பொண்டாட்டிட்ட கேட்டேன், அவர் வந்து ஓகே கொடுத்தா, அதனால நான் பாஜகவோட கூட்டணி பிடிச்சேன் சேர்றது மட்டும் இல்ல கட்சி வேற இணைச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து கட்சியை இணைச்சிட்டா இருப்பாங்க. எந்த ஒரு நிர்வாகி இணையில, சரத்குமார் மட்டும் இணைஞ்சிருக்கிறார், அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு கட்சியே கிடையாது. ஆமா, இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய வந்து அன்னைக்கே வந்து எர்ணாவூர் நாராயணன் வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு போல இருக்கு. டக்குன்னு பார்த்தாரு அவர், டக்குன்னு வந்து அவரை சரத்குமார் டேக் ஓவர் பண்ணி என்ன பண்ணிட்டார், தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஆமா, அங்கிருந்து பல விதமான நிர்வாகிகளாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. அதான உண்மை. எர்ணாவூர் நாராயணன் எவ்வாறு கட்சி ஆரம்பிச்சார்? சமத்துவ ஜனநாயக மக்கள் கழகம் நினைக்கிறேன். ஆமா, பேர் சரியா ஞாபகத்துக்கு வரல. தனிப்பட்ட முறை கட்சி ஆரம்பிச்சார். இதுதான் நிர்வாகிகளுடைய விஷயத்தை வந்து கேட்கணும், அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறார்கள் அப்படி. பாமகவுல கூட அதிமுகவோடு தான் கூட்டணி சேர்ந்து போட்டு பொதுக்குழு முடிவு எடுத்தாச்சு. GK மணி ஐயா அவங்களை கூட அன்புமணி ராமதாஸ் மரியாதை குறைவாக நடத்துகின்றார், நடந்து கொள்கின்றார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த பாமகவோட நிலைமை என்ன அப்படிங்கிற துண்டா தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு. அது அடிப்படை தான். பல எல்லாமே எதிர்க்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதாங்க. திடீர்னு டக்குன்னு பார்ப்பாங்க, ஒரு கும்பலா சேர்ந்து தொண்டர்கள் மற்றபடி பொதுக்குழு எல்லாம் தனிப்பட்ட கட்சி ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா, அப்படிங்கிற சமயத்துல பாமகவோட நிலைமை என்னங்க, டக்கு டக்கு முடிவு எடுத்து போயிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இல்லாட்டி வந்து பொதுக்குழு கூட்டி அது சம்பந்தமா இருக்கக்கூடிய சமயத்தை நிர்வாகிகள் ஒரு முடிவுக்கு வருவாங்களா இல்லையா? சரத்குமார் மாதிரி தான் அந்த கான்செப்ட். அதே மாதிரி தான் எர்ணாகுளம் நாராயணன் வந்து டேக் ஓவர் பண்ணி சரத்குமாரை டேக் ஓவர் பண்ணி அவர் புதுசாக தனியாக கட்சி ஆரம்பிச்சார். அதே மாதிரி இந்த மனித நேய மக்கள் கட்சியில கூட பாருங்க, இவர் நம்ம இஸ்லாமிய கட்சி அதுல இருந்தாரு. ஆமா, தமீமுன் அன்சாரி அப்படிங்கிறவர் பார்த்தாரு. இவங்களோட இதே மாதிரி தான், இதே பிரச்சனை தான். பாமகவில் பிரச்சனை அடிப்படையில் இந்த கட்சி குறிப்பிட்ட ஒரு அதிமுகவில் கூட்டணி சேரலாம் அப்படின்னு கூட எல்லாம் முடிவெடுத்தாங்க. அதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒப்புக்கொள்ளவில்லை. ஆமா, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஒப்புக்கொள்ள பார்த்தாரு. தமிமுன் அன்சாரி தனியா மனித நேய ஜனநாயக மக்கள் கழகம் ஆகினும் கட்சின்னு சொல்லிட்டு தனியா ஆரம்பிச்சு பிரிஞ்சு போயிட்டார். முடிஞ்சு போச்சு. அவருக்கு வந்து அங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் எம்எல்ஏ பதவி கிடைச்சது. அப்புறம் பின்னால வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த கட்சியை ரன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து எடப்பாடியோடு கூட்டணி சேரக்கூடிய ஒரு சூழல், ஆதரவு தெரிவிச்சிட்டாரு. அது மாதிரிதான் இருக்கக்கூடியவங்கள ஒழுங்கா அந்த பொது நிர்வாகிகள், அதாவது பொதுக்குழுவை கூட்டுறது சாதாரண கிடையாதுங்க, புரியுதுங்களா? ஆமா, எல்லா கட்சிகளுமே இதை உணர்ந்திருப்பாங்க. இருந்தாலும் வந்து சில கட்சிகள் வந்து முரண்பட்டு முடிவெடுக்கக்கூடிய சமயத்துல அவன் தொண்டர் பார்ப்பான், நிர்வாகிகள் பார்ப்பான். என்னடா 30-40 வருஷமா அந்த கட்சியில இருந்துகிட்டு இருக்கிறோம், நமக்கு ஒரு 5 பைசா பிரயோஜனம் இல்லை, ஆமா நல்லா நம்ம சொல்றதை கேட்காத அளவுக்கு இருக்குன்னா அப்ப எதுக்கு செயற்குழு கூட்டம் அப்படிங்கிறது இல்லையா? அப்படிங்கிறப்ப அவன் யோசிக்க ஆரம்பிச்சான், தனிப்பட்ட முறையில் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அல்ல அந்த ஒட்டு மொத்தமா என்ன பண்ண, அவங்க தனியா பிரிஞ்சு போயிடுவாங்க. முடிஞ்சு போச்சு. அப்ப கட்சி சிதைந்தது, உடைந்து இரண்டாக பிளந்தது அப்படின்னு போயிடணும். அப்படி உடைக்கப்பட்டது மனித மக்கள் கட்சி. அவர் பார்த்தார் தமிழ் மனுஷன் தனிப்பட்ட முறையில மனித ஜனநாயக மக்கள் கட்சி தனியா பிரிச்சுட்டு போயிட்டார் தன்னுடைய இதோட. அது மாதிரிதான் ஏஐடிஎம்கே அதிமுக எடப்பாடி பேரும் அப்படித்தான். ஃபர்ஸ்ட் ஒன்னா இருந்தாங்க, ஓபிஎஸ் இபிஎஸ். அப்புறம் பாரதிய ஜனதா உள்ள பூந்தாங்க, முடிஞ்சு போச்சு. சனி மாதிரி உள்ள பூந்தாங்க, கடற்கரை முடிச்சாங்க, பிரிச்சாங்க, அதுக்கு தகுந்த என்ன ஏற்பாடோ பண்ணாங்க. அப்புறம் 2 பேர்த்துக்கு லடாய் வந்தது. இவர் பார்த்தாரு எடப்பாடி கரெக்டா போட்டு சசிகலா அம்மையார் ஒப்படைச்சாங்க. டக்குன்னு பார்த்தாரு, சசிகலா அம்மையாரே தூக்கி எறிஞ்சிட்டு என்ன பண்ணான்ட்டு எடப்பாடி தனிப்பட்ட முறையில போயிட்டாரு. இப்ப அவர் கையில கட்சி இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறாங்க பல தொண்டர்கள். அவங்க இன்னைக்கு ஏகப்பட்ட வழக்குகள் போய்கிட்டு, புகழேந்தி சம்பந்தப்பட்ட வழக்கு, திண்டுக்கல் சூரியமூர்த்தி வழக்கு, அப்புறம் இவரு ராம்குமார் ஆதித்தன் சம்பந்தப்பட்ட வழக்கு, அப்படி ஏகப்பட்ட வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்ல, டெல்லி ஹைகோர்ட்ல, மற்றபடி வந்து சென்னை ஹைகோர்ட்ல, அப்புறம் வந்து ஷூட் போர்டு வேற இருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்து என்ன முடிவு வருமே தெரியலையே. ஈரோடு கிழக்கு தொகுதியில ரெட்டை இலை ஒதுக்கிட்டாங்க.
ஆமா, தேர்தல் ஆணையம் இப்போ வந்து முரண்பட்டுக்கிட்டு இருக்கு. இரட்டை இலை ஒதுக்க முடியுமா அப்படிங்கிற கான்செப்ட், இரட்டை இலை எப்படியாவது வந்து பறித்து விட வேண்டாம் அப்படின்னு ஓபிஎஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆமா, உன்னுடைய தொண்டர்களோட சேர்ந்து எங்க கட்சியில சேர்ந்துருப்பா அப்படின்ட்டாங்க பாஜக. ஆமா, தாமரை சின்னத்தை நின்றுக்க, முடிஞ்சு போச்சு, உனக்கு என்ன மேல் சபை சீட்டா, வா, அமைச்சர் சீட்டே ஓகே வா அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்படித்தான் தனிப்பட்ட ஒரு கட்சி நடத்துவது என்பது பெரிதல்ல, ஆரம்பிக்கலாம் பெருசு கிடையாது. ஆமா, இதெல்லாம் வந்து நடிகர் விஜய் வந்து ரொம்ப யோசிக்க, தமிழக வெற்றி கழகம் எந்த நேரத்திலும் மிகப்பெரிய பிரளயம் வெடிக்கும். என்னன்னா ஒண்ணும் வார்த்தை இல்லைங்க, ஒரு இது என்னன்னா ஒரே விஷயங்க, பொதுக்குழுவை கூட்டி முடிவெடுக்கக்கூடிய சூழல் எல்லா கட்சியிலும் இருக்கணும். கூட்டி முடிவு எடுத்தாச்சு அப்படின்னா அந்த முடிவை ஏற்றுக்கணும் ஒரு தலைவன் அப்படிங்கிறவர். ஏத்துக்கல அப்படின்னா அப்படிதான் இந்த இந்திய ஜனநாயக புலிகள் மாதிரி தான். ஆமா, தலைவரை தூக்கிடுவாங்க. பாருங்க, முடிவு எடுத்தாச்சு பாமகவில், அன்புமணி ராமதாஸ் வேறொரு முடிவை போறாரு அப்படிங்கிறப்ப தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? அதே மாதிரி தானே சமத்துவ மக்கள் கட்சி, மற்றபடி வந்து மனித ஜனநாயக மனிதநேய மக்கள் கட்சி, தமிழ் அன்சார் கான்செப்ட். இப்ப அதிமுக எடப்பாடி பார்த்தாரு, தனிப்பட்ட முறையில் பிரிஞ்சு சப்ஜெக்ட் பண்ணி போயிட்டாரு, அவ்வளவுதான். இதுல தப்பிச்சது ஒரே விஷயம் என்ன அப்படின்னா தேமுதிக பிரேமலதா ரொம்ப சூப்பர். அந்த அம்மா வந்து கில்லாடின்னு தான் சொல்றோம். விஜயகாந்த் வந்து உடல்நலம் சரியில்லை அப்படிங்கிறத சொல்லாமலே இப்படி சுத்தமா அப்படியே மறைச்சு கொண்டு போயிட்டாங்க. மறைச்சு கொண்டு போயிட்டு உதயநிதி விஜயகாந்த் தானே சூப்பருங்க, எந்த நேரத்தையும் அற்புதமா வெளியே வருவார், மக்களுக்கு முன்னால் நிற்பார், தொண்டர் முன்னால் அவர் வந்து காட்சி அளிப்பார் அப்படின்னு சொல்லியே டக்கு டக்கு செயற்குழு உறுப்பினர் டக்கு டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, உடனே தன்னை வந்து பொதுச் செயலாளராக மாற்றி கொண்டாங்க. சூப்பர். நான் கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளராக பிரேமலதா தேர்ந்தெடுக்கப்படாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு தேமுதிகவும் அதே நிலைமை தான், இந்த இந்திய ஜனநாயக புலிகள் நிலைமை தான், ஆமா, சமக நிலைமை தான், மனிதநேய மக்கள் கட்சி நிலைமை தான், அதிமுக நிலைமை தான். இது சம்பந்தம் ஒரு வீடியோ கூட, ஆமா, இவ்வளவு விளக்கம் இல்லாம லைட்டா வீடியோ போட்டிருப்போம். இந்த வகையில பிரேமலதா is okay. டக்குன்னு பார்த்தாங்க அரசியல் சம்பந்தம். நான் படிச்ச பொண்ணு, அந்த அம்மா டாக்டர் படிச்சவங்க, எப்படி ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படியே அவங்களுக்கு தெரியும். <laughs> ஆமா, கரெக்டா இது வந்து அரசியல் சாதாரண கிடையாது. கரெக்டா ஆப்ரேஷன் பண்ணி கரெக்டா குழந்தைய வெளியே எடுத்துட்டாங்க. நான் தான்ப்பா பொதுச் செயலாளர், அவ்வளவுதான். தான் தம்பி வந்து பொருளாளர், முடிஞ்சு போச்சு. நிறுவனர் வந்து விஜயகாந்த், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. கட்சியில் இருக்கிறியா இரு, இல்லாட்டி போயிட்டு அவ்வளவுதான். இப்ப அவங்க இழுத்துட்டு கிடக்குறாங்க அதிமுகவா பாஜகவா அப்படின்னு. அதிமுக 97% முடிஞ்சுது. இதனால வந்து இன்னும் ஒப்பந்தம் போடல. ஆமா, அதனால வந்து அந்த புலி பால் குடிக்குமா அப்படி, அந்த பூனையும் பால் குடிக்குமான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்புறம் அரசியல சொல்லுவாங்க பாருங்க, அந்த பூனை குட்டி வெளியே வந்தது அப்படிம்பாங்க. அப்புறம் மதில் மேல் பூனைம்பாங்க. அந்த மாதிரி தான் தேமுதிக இருக்கிறாங்க. ஆனா கன்ஃபார்ம் அதிமுக தான், அதுல மாற்று கருத்து இல்லை அவங்க கூட்டணி. அந்த வகையில இந்த மாதிரி பிரச்சனை சம்பந்தப்பட்ட வகையில ஆமா தலைவரை நீக்கிறது, பொதுக்குழுவை கூட்டி வந்து ஆமா இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் சேர்ந்து அவரை நீக்குவதெல்லாம் வந்து அந்த வகையில தேமுதிக சூப்பர் சூப்பர் கரெக்டா அந்த மாதிரி தப்பிச்சிட்டாங்க. டேக் ஓவர்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க.
பொதுச் செயலாளர் மாற்றிட்டாங்களா அப்படிங்கிறப்ப தேமுதிக எந்த பிரச்சனையுமே கிடையாது. எல்லாமே தேமுதிக அப்புறம் எல்லாமே ஃபுல் வாரிசு தான். ஆமா, பொருளாளர் வந்து சதீஷ், அந்த அம்மா வந்து பொதுச் செயலாளர், விஜயகாந்த் வந்து நிறுவன தலைவர். முடிஞ்சு போச்சு, எந்த பிரச்சனையுமே கிடையாது. யாரு கண்டா சதீஷ் என்ன பண்ண போறாரு, பொருளாளர் இல்லையா? ஆமா, பிரேமலதா வந்து விஜயகாந்துக்கு ஆதரவாக இல்லைங்கிற ஒரு கான்செப்டும் கசிஞ்சது அந்த நேரத்தை அவருடைய மரணத்தின் வெளிப்பாடு. விஜயகாந்த் இந்த அளவுக்கு நிலைமைக்கு காரணமே பிரேமலதா தான், ஆமா அப்படிங்கிற கான்செப்ட் அதுவும் விஷயம். அதன் அடிப்படையில் வந்து சொல்ல முடியாது. சதீஷ் பொருளாளர், அவர் என்ன பண்ண போறாரோ, பிரேமலதாவே டேக் ஓவர் பண்ணி வேற பண்ண போறாரா அப்படிங்கிற பட்சம் பொதுச் செயலாளர்ங்கிற விஷயத்துக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் டேக் ஓவர்லாம் பண்ண முடியாது, வாய்ப்பு கிடையாது. அவர் விலகுனா விலகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த அம்மா வந்து தம்பின்னு பார்க்க அவர் விலகிட்டு வேற ஆளை வச்சு ரன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. எத்தனை பேர் இருக்காங்க. இப்ப அந்த கட்சியில யாரு விலகினாலுமே சரி ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா, அந்த அடிப்படை வந்து இந்திய ஜனநாயக புலிகள் சம்பந்தப்பட்டவர் நடிகர் மன்சூர் அலிகான் ஏமாந்து விட்டாரோ அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பகிரங்கமா வருது. இது மாதிரி நிறைய இருக்கு. ஆமா, இதெல்லாம் விட இன்னொரு விஷயமா இருக்கு, சிண்டைகளை உருவாக்குவது. ஆமா, பொதுவாக பாஜகவோடு யார் கூட்டணி போனாலும் சரி அவங்க வந்து கட்சியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மைனஸ் உட்காந்துதான் இன்னைக்கு பாருங்க, பாமகவோட ஒரு மைனஸ் வந்தாச்சு. ஆமா, ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் கருத்து வேற்றுமை பார்ப்பாங்க. பாஜக சிண்டைகளை உருவாக்குறதுக்கு ஒரு திட்டம் போடுவாங்க, தாமரை சின்னத்தில் நில்லுங்கன்னு திட்டம் போடுவாங்க. மற்றபடி பல விதம் நடக்கும். இதை வச்சு பொதுக்குழு உறுப்பினர்கள் முடிவெடுத்து பார்ப்பாங்க. நேராக அவங்க டைவர்ட் பண்ணி சோன் சைடுன்னு முடிவெடுத்து அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து பாஜகவுடைய சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். இந்திய ஜனநாயக புலிகள் எதற்காக வந்து இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தார்கள் அந்த பொதுச் செயலர் கண்ணதாசன் அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதிமுக கூட்டணியா போயிட்டு வந்தாங்க, என்ன நடந்தது? அவ்வளவுதான், விலை பேசப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பொதுச் செயலாளர் கண்ணதாசன் விலை பேசப்பட்டிருக்கலாம். ஆமா, எல்லா கட்சியிலுமே அது உண்டு. அதே மாதிரிதான் எடப்பாடி சப்ஜெக்டும் ஓபிஎஸ் இன்னைக்கு விலை பேசப்பட்டு விட்டார். டிடிவி சம்பந்தப்பட்ட வகையில் அதுதான் முடிஞ்சு போச்சு. அமமுக சம்பந்தப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு பிரிஞ்சு மற்றபடி கட்சியில இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அமமுக கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்படிலாம் இருக்கு அரசியல். அவ்வளவு அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு சாக்கடை அப்படின்னு சொன்னது கரெக்டான விஷயம்தான். இதை கரெக்டா கொண்டு போனதுல ஒரு அற்புதமான ஒரு தலைவர் அப்படின்னா முத்தா தமிழ் அறிஞர், நாம மானசீக தலைவர் டாக்டர்கலைஞர்கருணாநிதி தான் சொல்ல முடியும். போடா எவனா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள், எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைப்பாடா சந்திச்சா தெரியுமா? அவருக்கு முன்னாலே இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே தூசி மாறிங்க, சும்மா சொல்லக்கூடாது.
சும்மா சொல்லக்கூடாது. அற்புதமான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் தமிழகத்துல. ஆமா, எந்த கட்சியும் சொல்லவே முடியாது. அது வந்து அவருக்கு தலைவர் டாக்டர் ஐயா அவங்களுக்கு மட்டும் உள்ள தனிப்பட்ட ஒரு திறமை. ஆமா, அன்பழகனை கரெக்டா வச்சுக்கிட்டாரு, துரைமுருகனை கரெக்டா வச்சுக்கிட்டாரு, ஆற்காடு வீராசாமி கரெக்டா வச்சுக்கிட்டாரு. பொருத்தி கொள்ள வேண்டும். TR Balu இன்னைக்கு அப்படியே இருந்துட்டு இருக்கிறார், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இடையில யாரு வந்தாலும் சரி, மதிமுக வைகோ ஓனாரு தனியா போயிரு, முடிஞ்சு போச்சு. இப்ப என்னத்த அவரு மதிமுக வைகோ என்ன பெரிய உயர்ந்துட்டார்? ஒண்ணுமே கிடையாது. திமுகல தான் ஒரு சீட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு, அதையும் கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. புரியுதா? டி ராஜேந்தர் வந்து லட்சிய திமுக ஆரம்பிச்சார், என்ன பெரிய அவர் கொடிகட்டி பறக்கிறார். சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. இதை வந்து மன்சூர் அலிகான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது பகிரங்கமான உண்மை. ஆமா, அதனால வந்து அந்த நிர்வாகிகள் வந்து பொதுச் செயலாளர் கண்ணதாசன் உள்பட எல்லோருமே வந்து விலை பேசப்பட்டு விட்டார்கள் அல்லது மனம் மாறி விட்டார்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் ஒரு, இது தேர்தல் நேரம், கட்டாயமே விலை பேசப்பட்டு இருக்கலாம். ஆமா, அப்படிங்கிற ஒரு நிலைதான் இன்னைக்கு போயிட்டு, அதே நிலைமை பாமகவுக்கு வந்திருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வு இன்னைக்கு வந்துருச்சு. ஆமா, பாமகவுல எந்த ஒரு கூட்டணி பிளவுகள், ராமதாஸ் ஐயா அதிமுக, இவர் அன்புமணி ராமதாஸ், நான் பாஜகவோட கூட்டணி, இப்ப கூட்டணிக்குள்ள பிளவு அப்படிங்கிறப்ப அது என்ன பண்ணும், கட்சியை பிளந்து விடும். இந்த வகையில வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஆமா, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஏகப்பட்டது பார்த்துட்டார். ஆமா, தமிழக டாக்டர்கலைஞர்கருணாநிதி, ஆமா, அவருக்கு ஈக்குவல் வந்து இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா இந்திய அளவு கூட சொல்லலாம். இந்த வகையெல்லாம் வந்து காங்கிரஸ் பாஜக வந்து குப்பை. ஆமா, குப்பை. திமுக ஈக்குவல் வந்து இந்திய அளவுக்கு ஒரு கட்சி இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கட்டி காத்துட்டு மனுஷன் வந்து தன்னுடைய இன்னுயிரை நீத்து சென்றிருக்கிறார். அதை கட்டி காப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்பிக்கை கிடையாது வரக்கூடிய காலங்கள். ஆமா, கலைஞர் கருணாநிதி, டாக்டர் ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய திறமை வந்து இப்ப இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் தலைவருக்குமே வராது அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.